ரி சார் தேங்க்யூ ஸோ மச் பூங்கடின்ற ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் அதை வாழ்ந்து சக்ஸஸ்ஸாகி இங்கே நிற்கிறாரு அந்த வாழ்க்கையை ஒரு படமாக எடுத்து அதுவும் சக்ஸஸ்ஸாகி இங்கே நிற்கிறது வந்து இன்னும் பெரிய விஷயம் ஸோ அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு அவரோட வாழ்க்கையோட ஒரு லைஃப்பில் ஒரு பார்ட்டாக இருக்க முடிஞ்சதில் ஒரு பெரிய பெரிய சந்தோஷம் ரொம்ப ஓவர்வெல்டாக இருக்குது ஏன்னா ரொம்ப நாள் கழித்து இந்த பூங்கொடி டீச்சர் அப்படின்னு சொல்லி என்ன எல்லோரும் கூப்பிடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அடிக்கடி வரும் பட் ஸ்டில் வந்து பழகிய லைலா வந்தது மாதிரி பட் அழகிய லைலா வர்றதை விட எனக்கு இந்த பூங்கொடி டீச்சர் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு கேரக்டராக எல்லாரும் வந்து அந்த கேரக்டரை பார்த்துருக்காங்கன்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது அப்புறம் வந்து ஹாட்ஸ்டார் எப்போவுமே சொல்கிற மாதிரி எனக்கு அவங்களோட ஃபோர்த் அசோசியேஷன் திருப்பியும் வந்து அவங்களோட ஜாயின் பண்ணுறது அப்படின்றது எனக்கு எப்பவுமே சந்தோஷமான விஷயம் தான் அவர் சொன்ன மாதிரி திருப்பியும் ஃபேமிலிக்குள்ளே போகிற மாதிரி தான் அகைன் வந்து திலீப் மாஸ்டர் அவர் எங்கே பார்த்தாலும் எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் பார்த்த மாதிரி தான் அவருக்கு அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது எனக்கு நான் ஃபர்ஸ்ட்டு படத்துலேருந்து என அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் சூப்பர் சுப்ராயன் மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் தினேஷ் மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் எனக்கு எங்கே அவங்கள பார்த்தாலும் எனக்கு ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தங்களை பார்த்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஸோ இந்த படத்துலையும் அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபைட் மாஸ்டராக வரும்போது எனக்கு அவரை பார்த்தோன்ன அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஸோ திருப்பி அவர் வந்து ஜாயின் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்போது அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வென்ச்சர்லையும் வந்து பாட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒவ்வண்டாக இருக்குது அண்ட் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த பாய்ஸ் இவங்களோட வெற்றி பார்க்குறதுக்கு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த படம் ரிலீஸ் ஆகணும் இதை இந்த படத்தை பற்றி எல்லோரும் பேசணும்னு ஆசைப்பட்டது இவங்களுக்காக தான் ஸோ இந்த பாய்ஸ் வந்து அவங்கள எந்த எந்த அளவுக்கு வந்து எல்லாரும் பாராட்டுறாங்களோ அதுதான் எனக்கு எனக்கு என்னன்னு தெரியல அந்த அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஆல் த அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அப்புறம் வந்து தேனீஸ்வர் சார் குமாரண்ணா இவங்கெல்லாம் தான் வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க அந்த படத்தில் ஸோ எல்லாரையும் வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லாருக்கிட்டேயும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஒரு நிறைவான ஒரு சக்ஸஸ் மீட்டில் இருக்கேன் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஆக்டர் ப்ளூ ஸ்டார் சக்ஸஸ் மீட் வாழை சக்சஸ் மீட்டில் இருக்கேன் சார் வந்து டே ஒன்னில் சொன்னது தான் ஒரு நல்ல ஃபிலிம் உனக்கு கரியரில் கொடுப்பேன்னு சொன்னார் அந்த வேர்ட்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் நிறைவேற்றிட்டாரு அதுக்காக தேங்க்யூ ஸோ மச் மாரி சார் அண்ட் சார் என்னை அவரை நம்பி மட்டும்தான் இந்த ஃபிலிம்குள்ளே போனேன் அவரோட நம்பிக்கையை நானும் காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன் ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் எங்களோட டீம் ஃபிலிம் டீம் எல்லாருக்கும் என்னுடைய விஷர்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த ஃபிலிமை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகினேன் மக்களுக்கும் அண்ட் மீடியா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ